எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து பூண்டு காரக்குழம்பு, முருங்கைக்காய் போட்ட காரக்குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். கல்யாண வீட்டு காரக்குழம்பு. இது வந்து பேனில் வந்து ஒரு கரண்டி வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா கடலெண்ணெய் ஏதாவது ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு இந்த வெங்காயம், சின்ன வெங்காயம் வந்து இந்த மாதிரி போட்டுக்கிட்டிங்கன்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பெருசாக வெட்டாமல் போடுறது. அப்புறம் பூண்டு வந்து ஒரு நிறையா எடுத்து, உங்களுக்கு இஷ்டம் இருந்தால் பூண்டு போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இல்லைன்னா வந்து கத்திரிக்காவும் முருங்கைக்காவும் மட்டும் போடுங்க. அப்புறம் தக்காளி வந்து எடுத்து ஒரே ஒரு தக்காளியை கட் பண்ணி அதையும் சேர்த்து அதில் போட்டுக்கோங்க. நல்லா வந்து கிண்டு கிண்டுன்னு கிண்டி விடுங்க. கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் ஃபஸ்ட்டு ஃபுல்லாக வச்சுட்டு அதுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டு ஒரு தட்டை வச்சு மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் முருங்கைக்காய் வந்து ஒரே ஒரு முருங்கைக்காய் வெட்டி வச்சதை எடுத்து போட்டுருங்க. உப்பு வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் குழம்பு மிளகாத்தூள் வந்து 2 ஸ்பூன் போட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து திரும்பி ஒரு குழம்பு மிளகாத்தூள் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து புளி வந்து ஒரு நெல்லிக்காய் அளவு ஊற வச்சு அதை வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அதை வந்து கரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதை கரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த சட்டியில் வந்து பேனில் நல்லா அது வதங்கி வந்ததுக்கப்புறம் ஊற்றிடுங்க. எல்லா காயும் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ஊற்றிட்டு ஒரு மூடி வச்சு மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு இந்த இதெல்லாம் எடுத்து பாருங்கள். முருங்கைக்காய் அந்த பூண்டு எல்லாத்தையும் லேசாக அமுக்கி பார்த்தீங்கன்னா அமுங்குனுச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இது Virudhunagar Achi Samayal Tamil. இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்ஸ் கொடுங்க, ஷேர் கொடுங்க, அந்த பெல் பட்டனை அமுக்குங்க. இப்போ வந்து மாங்காய் வந்து இனிப்பு மாங்காய் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இனிப்பு மாங்காவுக்கு 2 மாங்காய் எடுத்துக்கோங்க. லேசாக பழுத்து காயுமா இருக்க 2 இதாக இருக்கிற மாங்காவை எடுத்து அதை நல்லா வெட்டி எடுத்து தோலெல்லாம் சீவிட்டு நல்லா வெட்டி எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் வந்து அதை போட்டுட்டு ஒரே ஒரு சுற்று வந்து அதில் ஓட்டி விட்டுட்டு மிக்சியை ஓட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் இறக்கிட்டு அதை தனியாக எடுத்து வச்சுருங்க ஒரு ஓரமாக. ஒரு கடாய் வந்து எடுத்துக்கோங்க. கடாயில் வந்து தண்ணி வந்து ஒரு 200 ml தண்ணியை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து அதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வைங்க கடாயில் இருக்கிற அந்த தண்ணியை. அப்புறம் வந்து உப்பு வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா கொதித்து நல்லா வந்ததுக்கப்புறம் பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. அப்புறம் மேலும் கொஞ்சம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அந்த இந்த இதாக வந்து நாட்டு சர்க்கரை, இந்தளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்து ஒரு ஓரமாக வச்சுருங்க. அந்த அரைச்சி வச்ச அந்த மாங்காய் கூழை வந்து எடுத்து அந்த சட்டியில் போட்டுட்டு நல்லா கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் சிம்மில் வச்சுட்டு கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சு கிச்சு வெந்து வந்தோடனே ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷத்துலேயே வெந்துடும். அதுக்கப்புறம் அந்த நாட்டு சர்க்கரையை போட்டுட்டு அதை நல்லா கிண்டி விட்டுட்டு கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் சிம்லேயே இருக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி சமைச்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. நன்றி.